நல்லா ஒரு கட்டு கட்டிட்டு அப்படியே ஒரு குட்டி தூக்கம் போட்டா எப்படி இருக்கும்னு எப்போதாவது தோணியிருக்கா? கண்டிப்பா தோணியிருக்கும். ஆனா ஒரு விஷயம் யோசிச்சு பாத்தீங்களா? உணவு நமக்கு எனர்ஜி கொடுக்குதுன்னா சாப்பிட்ட உடனே ஏன் நமக்கு இவ்ளோ டயர்டா இருக்கு? இந்த ஒரு சுவாரஸ்யமான முரண்பாட்டை பத்தி தான் நாம் இப்போ பார்க்க போறோம். வாங்க, இந்த கேள்வியையே இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது ஒரு மாதிரி விசித்திரமா இல்லையா? வண்டிக்கு பெட்ரோல் போட்டா அது வேகமா ஓடணும். ஆனா நம்ம உடம்புக்கு சாப்பாடுங்கிற பெட்ரோலை போட்டா அது நம்மள படுத்து ஓய்வெடுக்க சொல்லுது. எனர்ஜி பூஸ்ட் ஆகுறதுக்கு பதிலா ஏன் இப்படி டவுன் ஆகுது? இதுக்கு பின்னாடி என்னதான் நடக்குது?
இந்த உணர்வுகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல பரிச்சயமான ஒண்ணுதானே? சாப்பிட்டதும் வர்ற அந்த மந்தம், அந்த சோம்பேறித்தனம், எதையும் சரியா யோசிக்க முடியாத ஒரு நிலை, அப்படியே படுத்து தூங்கிடலாம்னு தோன்ற அந்த ஒரு ஃபீலிங். கவலைப்படாதீங்க, இது உங்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்கும் நடக்கிற ஒரு விஷயம்தான்.
சரி, இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை கொஞ்சம் பாப்போமா? இல்ல இல்ல, நமக்கு சொல்லப்பட்ட பாதி உண்மையை முதல்ல பாப்போம். ஏன்னா நம்ம ஸ்கூல்ல படிச்சதுக்கும் மத்தியானம் சாப்பிட்டப்புறம் நம்ம அனுபவிக்கிறதுக்கும் நடுவுல ஒரு பெரிய மர்மமே ஒளிஞ்சிருக்கு. இதுதான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ரொம்ப சிம்பிளான ஒரு ஃபார்முலா. உணவு நமக்கு கேலரிகளை தருது, அந்த கேலரிகள் ஆற்றலா மாறுது. கேட்கறதுக்கு ரொம்ப கரெக்டா இருக்கு இல்லையா? ஆனா இந்த சமன்பாட்டுல ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் மிஸ் ஆகுது. அது என்னன்னு தான் நம்ம பார்க்க போறோம். இங்க பாருங்க, இந்த முரண்பாடு எவ்வளவு தெளிவா தெரியுதுன்னு. ஒரு பக்கம் தியரி என்ன சொல்லுதுன்னா உணவு தான் எனர்ஜின்னு சொல்லுது. ஆனா இன்னொரு பக்கம் நம்மளோட சொந்த அனுபவம் என்ன சொல்லுது? சாப்பிட்ட உடனே உடம்புல இருக்கிற மிச்ச சொச்ச எனர்ஜியும் போற மாதிரி இருக்குன்னு சொல்லுது. இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற இந்த பெரிய இடைவெளியை தான் நாம இப்போ உடைக்க போறோம்.
இப்போ இந்த முரண்பாட்டுக்கு ஒரு புரட்சிகரமான விளக்கத்தை பார்க்கலாம். Arnold Ehret அப்படிங்கிற ஒரு சிந்தனையாளர் மெட்டபாலிசம் பத்தி நாம இதுவரைக்கும் வச்சிருந்த மொத்த நம்பிக்கையையும் கேள்விக்குள்ளாக்குறார்.
இத கொஞ்சம் நல்லா கவனிச்சு கேளுங்க. இந்த கோட்பாடு என்ன சொல்லுதுன்னா, மெட்டபாலிசம்ங்கிறது எனர்ஜியா உண்டாக்குற ஒரு மெஷின் கிடையாது, அது உடம்புல இருக்கிற கழிவுகளை வெளியே தள்ளுற ஒரு சுத்திகரிப்பு வேலை. இந்த ஒரு வரி தான் நம்மளோட எல்லா கேள்விகளுக்குமான திறவுகோள். எரெட்டோட பார்வைப்படி நாம சாப்பிடுற பெரும்பாலான உணவை நம்ம உடம்பு ஒரு சத்தான பொருளா பாக்குறதே இல்லையா. அதுக்கு பதிலா உடம்புக்குள்ள நுழைஞ்ச ஒரு அந்நிய பொருளா, ஒரு தேவையில்லாத பொருளா தான் பாக்குதாம். அதனால செரிமானம்ங்கிறது வெறும் சத்துக்களை உறிஞ்சுறது மட்டும் இல்ல, இந்த தேவையில்லாத பொருளை வெளியேத்த நம்ம உடம்பு நடத்துற ஒரு பெரிய போராட்டமும் தான். இந்த மூணு படிகளையும் பாருங்க, முழு கதையும் உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸ்டெப் ஒன், நாம சாப்பிடுறோம். ஸ்டெப் டூ, நம்ம உடம்பு உள்ள வந்த பொருளை ஒரு எதிரி மாதிரி பார்த்து அதை வெளியேற்ற போராட ஆரம்பிக்குது. ஸ்டெப் த்ரீ, அந்த போராட்டத்துல தான் நம்ம உடம்போட எனர்ஜி மொத்தமும் செலவாகுது. இதுதான் நம்ம சோர்வா உணர்றதுக்கு உண்மையான காரணம். அறுபதிலிருந்து எழுபது சதவீதம். இந்த நம்பரை ஒரு நிமிஷம் நல்லா பாருங்க. இது ஏதோ ஒரு சாதாரண நம்பர் இல்ல, நம்ம எனர்ஜி எங்க காணாம போகுதுங்கிற ரகசியத்தை உடைக்கிற ஒரு மேஜிக் நம்பர். இது எதை குறிக்குதுன்னு ஏதாவது ஐடியா இருக்கா?
ஆமாங்க, இதுதான் அந்த ஷாக்கிங்கான உண்மை. நம்ம உடம்புல இருக்கிற மொத்த எனர்ஜில பாதிக்கும் மேல, கிட்டத்தட்ட முக்காவாசி நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டை ஜீரணம் செஞ்சு அதுல இருக்கிற கழிவுகளை வெளியேத்துறதுக்கே செலவாகிடுதான். இப்ப புரியுதா அந்த மதிய நேரத்து தூக்கம் எங்க இருந்து வருதுன்னு?
சரி, நம்ம உடம்பு இவ்ளோ கஷ்டப்பட்டு போராடுதுன்னா எந்த மாதிரி உணவுகள் இந்த போராட்டத்தை இன்னும் கடுமையாக்குது? எல்லா சாப்பாடும் ஒண்ணு இல்லையே. அப்போ எதெல்லாம் நம்ம எனர்ஜியை திருடுது?
இதோ லிஸ்ட். நம்ம எனர்ஜியை திருடுற முக்கிய வில்லங்கள் இவங்க தான். மைதா மாதிரி சுத்திகரிக்கப்பட்ட உணவுகள், ரொம்ப நேரம் சமைச்ச கனமான உணவுகள், தேவைக்கு அதிகமான புரோட்டீன், சர்க்கரை, அப்புறம் இந்த பாக்கெட்ல வர்ற பதப்படுத்தப்பட்ட உணவுகள். இது எதுவுமே நமக்கு எனர்ஜி தரதில்ல. அதுக்கு பதிலா நம்ம கிட்ட இருக்கிற எனர்ஜியை மொத்தமா உறிஞ்சிடுது.
சரி, பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சிருச்சு. எனர்ஜியை திருடுற உணவுகளை பத்தி பார்த்துட்டோம். அப்போ உண்மையான ஆற்றலை எப்படி பெறுவது? தீர்வு என்ன? இந்த கோட்பாட்டின்படி தீர்வு வெளியிலிருந்து வர்றதில்ல, அது நமக்குள்ள இருந்து தான் வருது.
இதுதான் இந்த முழு விஷயத்தோட முக்கியமான கருத்து. ஆற்றலுங்கிறது நாம வெளியிலிருந்து சாப்பாட்டின் மூலமா வாங்குற ஒரு பொருள் இல்ல. அது நம்மளோட இயல்பான ஒரு நிலை. நம்ம உடம்புல கழிவுகளோட சுமை குறையும் போது அந்த உண்மையான அளவற்ற ஆற்றல் தானாகவே வெளிப்படும். யோசிச்சு பாருங்க, உடம்பு சுத்தமா இருந்தா என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு. இயற்கையாவே நீங்க எனர்ஜெட்டிக்கா ஃபீல் பண்ணுவீங்க, மனசுல ஒரு தெளிவு பிறக்கும், உடம்பு ஒரு இறகு மாதிரி லேசா இருக்கும். ஏன் உங்களுக்கு தேவைப்படுற தூக்கத்தோட அளவு கூட குறையுமா. இதெல்லாம் ஏன் நடக்குது? ஏன்னா உங்க உடம்பு அந்த செரிமான போராட்டத்திலிருந்து விடுதலை அடைஞ்சிடுச்சு.
கடைசியா இந்த ஒப்பீட்டை பாருங்க. இது எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சிடும். நாம ஒரு விருந்தை சாப்பிடும்போது மந்தமா உணர்றோம். ஏன்? ஏன்னா உடம்பு கழிவுகளை வெளியேத்த போராடிட்டு இருக்கு. அதே சமயம் நம்ம விரதம் இருக்கும்போதோ இல்ல ரொம்ப லேசான உணவை சாப்பிடும்போது ரொம்ப தெளிவாவும் சுறுசுறுப்பாவும் உணர்றோம். இது உங்களுக்கே நடந்திருக்கும் இல்லையா? காரணம், செரிமான சுமையிலிருந்து உடம்பு விடுபட்டு தன்னோட உண்மையான ஆற்றலை வெளிப்படுத்துது.
இந்த ஒரு வாக்கியம் நம்ம இவ்ளோ நேரம் பேசின எல்லாத்தோட சாராம்சம். ஆற்றல் உணவிலிருந்து வருவதில்லை, உடல் தூய்மை அடையும் போது அது வெளிப்படுகிறது. அதனால நாம ஆற்றலை தேடுறதை விட்டுட்டு தூய்மையை தேடணும்.
இந்த ஒரு கேள்வியோட இந்த உரையாடலை முடிச்சுக்கலாம். அடுத்த தடவை நீங்க சாப்பிட உட்காரும்போது உங்க தட்டை பார்த்து இந்த கேள்வியை மட்டும் கேளுங்க. நான் இப்போ என் உடம்புக்கு எனர்ஜியை கொடுக்க போறேனா, இல்ல இன்னும் கொஞ்சம் வேலையை கொடுக்க போறேனா? உங்க பதில் உங்க ஆரோக்கியத்தையே மாத்தலாம். யோசிங்க.